கண்மாய் மடையை தெய்வமாக வழிபடும் கிராம மக்கள் இருநூத்தி எண்பது ஆடுகள் பலியிடப்பட்டு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டும் பங்கேற்ற கிடா விருந்து. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கிராம மக்கள் கண்மாயில் உள்ள மடையை தெய்வமாக நினைத்து இருநூத்தி எண்பது கிடா வெட்டி வழிபாடு செய்ததுடன் ஆண்கள் மட்டுமே ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் கிடா விருந்தும் நடைபெற்றது. சிவகங்கையை அடுத்து அமைந்துள்ள திருமலை கிராமம் இங்குள்ள விவசாய நிலங்களுக்கு நீராதாரமாக விளங்கும் கண்மாயில் விவசாய காலங்களில் தண்ணீர் திறக்கப்படும் மடையையே இக்கிராம மக்கள் மடை கருப்பணசாமியாக நினைத்து வழிபாடு செய்து வருவதுடன் ஆண்டுதோறும் ஆண்கள் மட்டும் பங்கேற்று கிடா வெட்டி திருவிழாவும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் இந்த திருவிழாவானது கொண்டாடப்பட்டது. இங்கு தங்களின் விருப்பத்தினை நினைத்து வேண்டி செல்வதும் பின்னர் வேண்டுதல் நிறைவேறினால் அதற்கு கருப்பு நிற ஆடைகளை மட்டும் மடைக்கருப்பண சாமிக்கு காணிக்கையாக வழங்குவது வழக்கம். இதில் இந்த ஆண்டு கிராமத்தினர் வேண்டுதல் நிறைவேறியதின் பலனாக இருநூத்தி எண்பது கருப்பு நிற ஆடுகளை வழங்கிய நிலையில் அதனை பலி கொடுத்து மடைக்கருப்பண்ண சாமிக்கு படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிராமத்தினர் கௌளி வரம் கேட்டு அது கிடைத்த பின்னர் பச்சரிசி சாதமும் மணமணக்கும் கறி குழம்பும் மற்றும் ரசத்துடன் விருந்தும் வைத்தனர். இந்த விருந்தில் அந்த கிராமத்தை சேர்ந்த ஆண்கள் மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களை சேர்ந்த சுமார் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் பங்கேற்று கறி விருந்தை உண்டு மகிழ்ந்தனர். விவசாய காலம் முடிந்த பின்னர் மடையையே தங்களது தெய்வமாக கருதி கிடா வெட்டி ஆண்கள் மட்டுமே பங்கேற்று விருந்து உண்ணும் இந்த திருவிழா அப்பகுதியில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திருமலை கிராமம், சிவகங்கை மாவட்டம் திருமலை கிராமம். திருமலை கிராமத்தில் ஸ்ரீ திருமலை கண்மாய்க்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ மடையக்கருப்பையா கோவில் சிறப்பு வாய்ந்தது சிறப்பு வாய்ந்தது பங்குனி இருபத்தி ஒம்பது மடையடித்து நாள் வைத்து சித்திரை முதல் வெள்ளி, அடுத்த வெள்ளி, இரண்டு வெள்ளிக்கு திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும் சிறப்பாக எப்படின்னா, இது நேர்த்திக்கடனுக்காக கிடாய்கள், அருவா, மணி எல்லாம் அடித்து வைத்து, நிலமாலை இதெல்லாம் அடித்து வைத்து இருப்பாங்க. இந்த வருடம் நேர்ந்துக்கிட்டு போகிற ஆள் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது ஒரு கிடா தான் வெட்டிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி வந்து ஐநூறு கிடாயிட்டு வெட்டிக்கிறேன். ஆனால் நேர்த்திக்கடன் தான். அதனுடைய விமர்சனம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. இதே இது இப்போ பொள்ளாச்சியிலேருந்து ஒன்றும் இல்லை, அவங்க மகனுக்கு விசா வரலைன்னு சொல்லி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். நீங்கள் மடைகரிப்பான்னு நினச்சி வீட்டில் வீடை கிளப்பிட்டு தீபத்தை பற்ற வச்சு சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு வந்தான். வந்து வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு வர்றேன், ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்துருச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு சொல்கிறாரு. ஒன்று இங்கே வந்து அதில் இருந்து ஒத்த கடை வெட்டிக்கிட்டு வந்தால் இந்த வருஷம் ரெட்டை கடை வெட்டிட்டு போகிறாரு. அதனால் சிறப்பு வாய்ந்தது. அது எப்படின்னா விரதம் இருக்காருன்னு சொல்லி அந்த பங்குனி இருபத்தொம்போது விரதம் இது மடை அடைச்சாச்சுன்னா எல்லாருமே சுத்தபத்தமாக இருப்பாங்க. பெண்கள் இங்கே வரமாட்டாங்க வரமாட்டாங்க. அந்த கிடா வந்து கருங்கடா தான், கொஞ்சம் கூட ஒரு புள்ளி இருக்கக்கூடாது, வச்ச வெள்ளையோ அதுவும் இருக்கக்கூடாது, நான் புள்ளி கொடுக்காது, கருங்கடா தான் கொடுத்து புள்ளி கொடுக்கும். எப்படி இருந்து புள்ளி கொடுத்துடும், ஆனால் கருங்கடா தான் நல்லபடியாக சிறப்பாக அடங்கும். ஆனால் அந்த கறி விருந்துன்றது இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே கிடையாது, இந்த மாதிரி கிடையாது. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே பதினஞ்சாயிரம் பேர் வரும். அவ்வளோ கூட்டத்துலைங்க ஒரு மணி நேரத்தில் பந்தி வச்சு இந்த கிராமத்தார் எல்லா நிலைஞர் இருந்து நீ நல்லபடியாக முடிச்சு எந்த சவுண்டும் வராது. எல்லாருக்குமே அந்த சாப்பாடும் போகணும், அந்த கறியும் போகணும், அந்த ரசம் போகணும். ஒரு பிள்ளை கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சிறப்பாக இது இதுவரை நடத்திக்கிட்டு வர்றோம். நல்லா சிறப்பாக எத்தனையோ ஆண்டுகள் சொல்ல முடியாது. பாரம்பரிய எங்கள் பாட்டன் போட்டேன் அது காலத்துல இருந்து நடந்துக்கிட்டு வருது. அன்னைக்கு வந்து ஒரு கிடா, அன்னைக்கு வந்து ஒரு கிடா வெட்டி சாமி கும்பிட்டு போனேன். இன்னைக்கு வந்து ஐநூறு கிடா. அது வந்து அதோடைய சாமியுடைய மகிமை தான் அது. ஆமாம், நல்லபடியாக சிறப்பாக இது வேற நடந்துக்கிட்டு இருக்கு, எந்த இது இல்லாமல்.
சிவகங்கை மாவட்டம் திருமலை கிராமம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பங்குனி மாதம் லாஸ்ட் நாள் மடை அடைச்சு சித்திரை முத வெள்ளி காப்பு கட்டி பதினஞ்சு நாள் வந்து விரதம் இருந்து கிராம மக்கள் எல்லாருமே விரதம் இருந்து இந்த திருவிழா வந்து கொண்டாடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கறி விருந்து தான் வந்து இந்த கோயில் வந்து ஸ்பெஷல். இந்த கறி விருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆடு பக்கத்தில் எங்கள் ஊருக்கு வரும். இந்த ஆடு வந்து எப்படின்னா நேர்த்திக்கடன் சாமி வேண்டிக்கிறவங்க வந்து நடந்தவனை வந்து அந்த கிடா வந்து வெட்டுவாங்க. எங்களுக்கு வந்து இந்த கிடா வெட்டி இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமையல் செய்கிறது கிடா வெட்டுறது எல்லாமே நாங்கள் கிராம கிராமத்தாளுக விரதம் இருந்து பதினஞ்சு நாளைக்கு க காப்பு கட்டி கட்டு கட்டுக்கோப்போட பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேத்துக்கு மக்கள் வந்து விருந்து வந்து சாப்பிட்டு போவாங்க. இந்த இது எதனால பண்ணுறோம் அப்படின்னா எங்கள் ஊரில் வந்து மழை மழை தண்ணி நல்லா எல்லாம் பெஞ்சு வெள்ளாமை வந்து நல்லா விவசாயத்துக்கு வந்து செழிக்க வேண்டி இது வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பாரம்பரியமாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுறீங்க? கறியா கிடா வெட்டுறதுக்கு?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் நாங்கள் எட்டு மொ சித்திரை முத வெள்ளி நாள் வச்சு எட்டு நாள் எல்லாரும் விரதம் இருந்து ஆடு எல்லாரும் வெட்டி இதை வந்து இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம். எல்லாருமே கிடா வெட்டு உரிக்க வரக்கு மட்டும் தான் வெளில இருந்து ஆள் கூப்பிடுமே தவிர இங்கே சமைக்கிறது எல்லாமே வந்து அந்த கிராம மக்கள் மட்டும்தான். நாங்களாக இப்போ எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணி எந்த ஒரு இதுவுமே இது பண்ண மாட்டாங்க. உப்பு எதுவும் எதுவுமே எதுவுமே பார்க்க மாட்டாங்க. பள்ளையம் போட்டு முடிச்ச பிறகு தான் அந்த சாப்பாடு இது இது பரிமாறு பண்ணுவோம். எப்பயுமே இந்த வந்து இந்த இது வந்து எங்களுக்கு மிஞ்சாது. போதுமான அளவு வந்து மக்கள் வந்து சாப்பிட்டு எல்லாருமே போயிடுவாங்க.
உங்க பேரு?
என் பேர் ராஜீவ்.
சிவகங்கை மாவட்டம் கோனேரிப்பட்டி என்கிற திருமலைங்கிற கிராமத்துல ஸ்ரீ மடையகருப்பன் கோவில் சுவாமி. இந்த கோவில் வந்து என்ன விசேஷம்னா, ஆடு ஆடு வந்து ஐநூறு ஆடு வந்து இங்கே வெட்டுவாங்க வருஷம் வருஷம். அது எல்லாமே நேர்த்தி கடன் தான். வந்து ஃபுல்லாக கருப்பு கருப்பு ஆடு மட்டும்தான். அதில் வந்து எந்த ஒரு மறையோ வேற எந்த ஒரு நிறமும் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக கருப்பு ஆடு மட்டும்தான். இங்கே வந்து என்ன ஆண்கள் மட்டும்தான் கலந்துக்கிறது, பெண்கள் not allowed, ஆண்கள் மட்டும்தான். நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு விருந்து, கறி விருந்து ஃபுல்லாக இங்கே கறி விருந்து தான். இங்கே வந்து ஆடு வந்து ஐநூறு ஆடு வந்தாலும் எத்தனை ஆடு ஆயிரம் ஆடு வந்தாலும் ஒரே ஆடு தான் வெட்டுவாங்க.
இங்கே வந்து சாப்பாடு வந்து இதுதான் ரைஸு, முண்டை கட்டி மாதிரி கட்டி எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கட்டி. அங்கே கறி அங்கே வெட்டுறாங்க. இங்கே வெட்ட ஒரு நாற்பது பேர் வெட்டுவாங்க. இங்கே கறி இங்கே சமைக்கிறாங்க. இங்கே ஒரு இருபது பேர் எல்லாமே ஊருக்காரங்க மட்டும்தான், வெளியிலேருந்து ஆளுங்க கிடையாது, ஊருக்காரங்க மட்டும்தான் சமைப்பாங்க. எல்லாமே நேர்த்திக்கடங்களா அவங்க குடும்ப கஷ்டத்துல உள்ள கஷ்டங்களுக்காக திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை எல்லா ஊர்லேயும் இருந்து இங்கே ஆடு கொண்டு வருவாங்க. இந்த ஊர் இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லை, வெளியூர் மக்கள் எல்லாருமே கொண்டு வருவாங்க.
எவ்வளோ பேர் சாப்பிடுவாங்க?
பத்தாயிரம் பேர் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து ரெண்டு வருஷம் திருவிழா நடக்காம இருந்தாலும் இந்த வருஷம் ஆடு கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. இரநூத்தி ஐம்பது ஆடு வந்திருக்கு. இப்போ வந்து மக்களும் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்காங்க. அதிக பேத்துக்கு தெரியாது தெரியலை, என்ன ரெண்டு வருஷம் நடக்காதனால இந்த வருஷம் நடக்குதா இல்லையான்னு சில பேருக்கு தெரியலை. அதனால கொஞ்சம் கம்மியாக வந்திருக்காங்க. இங்கே வந்து என்னன்னா கிடா மட்டும் வேண்டுதல் இல்லை. இங்கே வந்து அருவா, மணி, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அருவா இருக்கும். எல்லாமே ஒரு ஐநூறு அருவா கிட்ட இருக்கும். எல்லாமே கருப்பனுக்கு சாத்தி சிறப்பாக பண்ணுவாங்க.
இந்த.